அட்சய திருதியை எல்லாரும் ரெடி ஆயிட்டீங்களா? எந்த கடையில எவ்வளவு தங்கம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாவே திருதியை திதி அப்படின்னாலே நிறைய நஷ்டங்கள்ல இருந்து நம்மளை மீட்டு கொண்டு வரக்கூடிய ஒரு திதி, நல்ல விருத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அட்சயம் அப்படின்னா தானிய வளம், மன வளம், விருத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அட்சயம். அது அட்சய பாத்திரம்ன்றது சொல்றது எவ்வளவு போட்டாலும் அல்ல அல்ல குறையாது, அதுதான் வந்து அட்சய பாத்திரம்னு சொல்றோம். ஆனா இப்ப நம்மளுடைய வியாபார நோக்கத்திற்காக வந்து கொண்டு வந்ததுதான் இந்த வந்து தங்கம் வாங்குற படலம். ஆனா தங்கம் வாங்குறதுனால பெருகும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் எல்லாம் கிடையவே கிடையாது. நீங்க வந்து எவ்வளவு நீங்க கொடுக்குறீங்களோ, எவ்வளவு தானமாக பண்றீங்களோ அதுதான் உங்களுக்கு விருத்தி ஆகும். உண்மையை சொல்ல போனா போன வருஷம் அக்ஷய திருதி அன்னைக்கு நாங்க ஒரு கிட்டத்தட்ட ஒரு 30 பேருக்கு வந்து அந்த வாரத்துக்கு உண்டான தேவையான அரிசி, பருப்பு எல்லாமே வந்து நாங்க கொடுத்தோம். ஆனா அன்னைக்கு வந்து நாங்க நினைக்கல தினமும் அன்னதானம் பண்றது வந்து எங்களுக்கு வந்து கடவுள் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சு அடுத்து அந்த வர புரட்டாசி மாசத்துல இருந்து நாங்க அன்னதானம் இப்ப ரெகுலரா நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அப்போ ஒரு தானியம் வந்து நாங்க கொடுத்தோம். இப்ப வந்து அல்ல அல்ல அரிசியும் பருப்பும் எங்க கிட்ட சேர்ந்துகிட்டே இருக்கு. இதுதான் வந்து அட்சய திருதியை அப்படின்றத சொல்றது. இது மனப்பூர்வமா நாங்க எங்களுடைய வாழ்க்கையில வந்து உணர்ந்த ஒரு விஷயம். இதை உங்ககிட்டயும் சொல்றோம். நீங்க ஒரு ஏழை குடும்பத்திற்கு ஒரு வாரத்துக்கு தேவையான அரிசி, பருப்பு, மளிகை சாமான், காய்கறிகள் இதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வயிறார சாப்பிடும் போது நம்மளை நினைச்சிட்டு சாப்பிடுவாங்க. அதை நீங்க மறக்காம இந்த அட்சய திருதி அன்னைக்கு ஏதாவது ஒருத்தருக்கு நீங்க உதவி பண்ணுங்க. உங்க வீட்டுல அல்ல அல்ல குறையாம அட்சய பாத்திரம் இருந்துகிட்டே இருக்கும். அட்சய திருதி அன்னைக்கு வழிபட வேண்டிய கோவில்கள் வந்து இப்ப நம்ம சொல்ல போறோம். கும்பகோணம் கஞ்சனூர் கிட்ட இருக்கிற திருமாந்துரை ஸ்ரீ அட்சயநாதர், விலங்குளம் அட்சயபுரீஸ்வரர் ரொம்ப பிரசித்தி பெற்றது, பட்டுக்கோட்டையில இருக்கு. மூன்றாவது கோவில் கும்பகோணம் பட்டீஸ்வரம் கிட்ட இருக்கிற முழையூர் ஸ்ரீ பரசுநாதர் சிவாலயம். இந்த மூன்று கோவில்களையும் வழிபடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுலயும் சந்தன காப்பிட்டு அதுல வந்து நீங்க முந்திரி பழம், மாதுளம் பழம் இதெல்லாம் வந்து நீங்க காப்பாயிட்டு நீங்க வழிபட வேண்டியது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால இந்த அட்சய திருதி அன்னைக்கு யாராவது ஒரு குடும்பத்துக்கு நீங்க நல்லது செய்யுங்க. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா.